Chennai Guindy யில் உள்ள GST சாலையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி மெத்தனமாக நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, மிகவும் மெத்தனமாக நடைபெற்றக்கூடிய மழைநீர் வடிகால் வாரிய பணிகள் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன? இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா, நாம் தற்பொழுது Guindy யில் இருக்கக்கூடிய GST சாலையில் இருக்கிறோம். இது மிக முக்கியமான சாலை. ஏனென்று கேட்டால் தாம்பரம், பூந்தமல்லி, கோயம்பேடு ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே இந்த சாலை வழியாகத்தான் செல்ல வேண்டும். ஆனால் இந்த சாலையில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் பணியானது மிகவும் மெத்தனமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை ஆகிய இரண்டு பருவமழைகளும் தமிழகத்திற்கு நல்ல மழை பொழிவை தரக்கூடிய மழைகளாக பார்க்கப்படுகிறது. சென்ற வருடம் தென்மேற்கு பருவமழை 35 சென்டிமீட்டர் அளவிலும், வடமேற்கு பருவமழையானது 45 சென்டிமீட்டர் அளவிலும் பொழிந்துள்ளது. இதன் காரணமாக சென்னையினுடைய தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகள் நீரில் மூழ்கிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் காண முடிந்தது. அந்த மாதிரியான சூழலில் இருந்து தப்பிப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மழைநீர் வடிகால்வாய் பணிகள், கழிவுநீர் கால்வாய் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநகராட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக பருவமழையை நெருங்கக்கூடிய அந்த சூழலுக்குள் முடித்து தருவதாகவும் மாநகராட்சி சார்பாக உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இன்றளவும் அந்த பணிகள் எதுவுமே முறையாக நடைபெறவில்லை. ஏனென்று கேட்டால் அனைத்து பகுதிகளுமே இந்த மழைநீர் வடிகால்வாய் பணிகள் மெத்தனமாகத்தான் நடைபெறுகிறது. ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இப்பொழுது நாம் GST சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் பணியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமான சாலை, மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகவும் பிரதான ஒரு சாலையாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் மிகவும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சூழலை இந்த மழைநீர் வடிகால் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவதன் காரணமாக ஏற்படுகிறது. மேலும் இந்த பணி நடைபெறுவதால் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நடைபாதை இருக்கிறதல்லவா, அதிலுமே இரும்பு கம்பிகள், ஒயர்கள் போன்ற பல்வேறு பொருட்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பொதுமக்கள் நடப்பதற்குமே சிரமமாக இருக்கிறது. அரசாங்கம் என்ன சொல்கிறது என்றால் பருவமழையை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் வேறு மாதிரியாக இருக்கிறது. முன்னுக்கு பின்னான கருத்துக்களை அரசாங்கம் வெளியிடுகிறதா என்ற மிகப்பெரிய கேள்வி இங்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் சிறிய மழைக்கே சென்னை தத்தளிக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் நாம் பார்க்கிறோம். நேற்று மதியத்திற்கு மேல், அதாவது மாலை வேளையில் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கொட்டி தீர்த்த மழையிலேயே அசோக் நகர், KK நகர் முதலான பகுதிகள் தண்ணீரில் மிதந்த அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த வகையிலே தற்பொழுது பருவமழையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த சூழலிலே மழைநீர் வடிகால் பணியானது இவ்வளவு மெத்தனமாக நடைபெறுவது என்பது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கு சிரமத்தையும் வேதனையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. விரைந்து இந்த பணிகளை எல்லாம் முடித்தால்தான் சென்னை பருவமழையிலிருந்து தப்பிக்கும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு அபாயகரமான சூழலைத்தான் சென்னை மக்கள் சந்திப்பார்கள் என்று யதார்த்தம் காட்டுகிறது. சூர்யா.
மிக முக்கியமான சாலையில் மழைநீர் வடிகால் பணிகள் மிக மெத்தனமாக நடைபெற்று வருவதால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறித்து நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.